அனைவருக்கும் வணக்கம். உலகில் உள்ள அத்தனை தாய்மார்களும் தங்கள் குழந்தைகளுக்குத்தான் தாய்ப்பால் கொடுத்து இதுவரை கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த முப்பது வயது மகள் தனது தந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்த நெகிழ்ச்சியான சம்பவத்தை இப்போதுதான் கேள்விப்படுகிறோம். இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஜில் டர்னர் என்ற முப்பது வயது பெண்ணுக்கு சமீபத்தில் குழந்தை பிறந்தது. அவர் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து வந்தார். இந்த நிலையில் நீண்ட நாட்களாக புற்றுநோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் தனது தந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தால் புற்றுநோய் விரைவில் குணமாகும் என்று கேள்விப்பட்டு அவருக்கு தினந்தோறும் தாய்ப்பாலில் காப்பி போட்டு கொடுத்துள்ளார். அவர் எதிர்பார்த்தபடியே தந்தையின் புற்றுநோய் தற்போது குணமாகி வருகிறது. தந்தைக்கே தாய்போல் மாறி அவர் செய்த இந்த மகத்தான உதவி அனைவரையும் நெகிழ்ச்சியடை செய்துள்ளது. நன்றி.